காமிய தழுந்தி இளையாதே காலர்கை படிந்து மடியாதே ஓமெழுத்தில் அன்பு மிக பூரி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே துமமை கனிந்த சுகலீலா சுரனை கடிந்த கதிர்வேலா எமவெற்பு உயர்ந்த மகிழ் வீரா ஏரகத்தமந்த பெருமாளே. எல்லாம் அல்ல அருள்மிகு வடிவுடையநாயகர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும் எல்லாம் அல்ல சிவகாமி முருகர் கூத்த பெருமாளுடைய திருவடிகளையும் மனமொழிமையால் வணங்குகிறேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும் என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதலுக்கும் வணங்குக்கும் குருநாதர் திண்டுக்கல் சுந்தராஜ் அவருடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வணங்குகின்றேன். பாண்டி கொடுமுடிநாதர் அடிமை அஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு ஒரு பதிவு நாம கொடுக்க போறோம். மிக முக்கியமான பதிவு. என் மனதில் ஏற்பட்ட ஒரு வருத்தத்தால் இந்த பதிவு நான் கொடுக்கிறேன். இந்த பதிவு நான் யாருடைய மனதையும் புண்படுத்தணும் நோக்கத்திலேயோ பிறரை குறை சொல்லணுங்கிற நோக்கத்திலேயோ, அது அவங்களுடைய கருத்து. நான் வந்து அதை அவங்க எதுவுமே சொல்ல போறதில்லை, சொல்லவும் இல்லை. ஆனால் மக்களுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, அவசர உலகம். இந்த அவசர உலகத்தில் பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காதா, எங்கு போனால் தீர்வு கிடைக்கும், நமக்கு என்ன வழி என்றெல்லாம் மனதால் துன்பப்படுகின்றவர்களுக்கு ஒரு தவறான ஒரு விஷயத்தை அவங்க பதிஞ்சிடக்கூடாது. நம்முடைய என்ன பதிவுன்னு கேட்டீங்கன்னா, பதிவினுடைய தலைப்பு சொல்லிடுறேன். சிலர் சொல்றாங்க, குறிப்பிட்ட லக்கணக்காரங்கள் குறிப்பிட்ட கோயிலுக்கு மட்டும்தான் போகணும். உதாரணத்துக்கு மேச லக்கணக்காரங்கள் திருநள்ளாறு போகக்கூடாது, ஏன்னா சனி பாதகாதி. மிதுன லக்னக்காரங்களும் கன்னி லக்னக்காரங்களும் திருச்செந்தூர் போகக்கூடாது, போனா பிரச்சனை கொடுக்கும். இப்படியெல்லாம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? உண்மையா?
அப்போ ஆலயங்கள் நமக்கு தீங்கு விளைவிக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படிலாம் இல்லை. நம்முடைய ஆகம சாஸ்திரங்களை கொண்டுதான் நம்முடைய ஆலயங்கள் எழுப்பப்பட்டுள்ளது. எத்தனை ஆகமங்கள்னு தெரியுமா? அவங்க சொல்றவங்க என்னென்ன ஆகமத்துல என்னென்ன சாஸ்திரங்களால இந்த கோயில் எழுப்பப்பட்டது. மொத்தத்துல எத்தனை ஆகமம் மட்டும் யோசிச்சு பாருங்க. 28 வகையான ஆகமங்கள். இந்த 28 ஆகமங்களே மூலாகமங்களாக சொல்லப்படுகின்றன. சிவபெருமானே இந்த ஆகமங்களை சொன்னதாக சொல்லப்படுகிறது. சிவபெருமானுடைய உச்சி முகம் ஈசானம், கிழக்கு நோக்கிய முகம் தற்புருடம், தெற்கு நோக்கிய முகம் அகோரம், வடக்கு நோக்கிய முகம் வாமதேவம், மேற்கு நோக்கிய முகம் சத்யோஜாதம் என்று சொல்லப்படுகின்ற 5 முகங்கள். மேற்கூறிய சிவபெருமான் சதாசிவ வடிவம் தாங்கி நின்று கீழ் நின்ற 4 முகத்தாலும் 4 வேதங்களையும், மேல் நின்ற ஈசான முகத்தால் சிவ ஆகமங்களையும் அருளி செய்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆகமங்களை பார்த்தோம் அப்படின்னா, உச்சியில் உள்ள ஈசானம் ஒரு முகமே கிழக்கு நோக்கி முதல் திசைகளை முறையே நோக்கி தற்புருடம் முதலிய 4 முகங்களையும் முகங்களாக நிற்கும். அந்த 4 முகங்களும் 1, 5 ஆகமங்களாக, அதாவது 20 ஆகமங்களையும், இயல்பான ஈசான நிலையில் நின்ற அம்முகத்தால் 8 ஆகமங்களையும் சதாசிவமூர்த்தி என்பவர் அருளினார் என்று சொல்லப்படுகிறது. சத்யோசாத முகத்தால் சொல்லப்பட்ட 5 ஆகமங்கள் காமியாகமம், யோகசமாகமம், சிந்தியாகமம், காரணாகமம், அசிதமாகமம். வாமதேக முகத்தால் சொல்லப்பட்ட ஆகமம் அப்படின்னு எடுத்துட்டு அப்படின்னா தீப்தம், சூக்குமம், சாத்திரம், அஞ்சுமான், சுப்ரவேதம் என்று சொல்லப்படுகின்ற ஆகமங்கள், சுப்பிரபேதம் என்று சொல்லப்படுகின்ற ஆகமங்கள். அகோர முகத்தால் சொல்லப்பட்ட ஆகமங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த அகோர முகத்தால் சொல்லப்பட்ட ஆகமங்கள் விசயம், நிச்சுவாசம், சுவாயம்புவம், ஆக்னேயம், வீரம் என்று சொல்லப்படுகின்ற ஆகமங்களும், தற்புருட முகத்தால் சொல்லப்பட்ட ஆகமங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரலபம், மகுடம், விமலாகமனம், சந்திரஞானம், முகபிம்பம் என்பனவும், ஈசான முகத்தால் 8 ஆகமங்கள் சொல்லப்பட்டுள்ளது. புரோர்கிதம், இலலிதம், சித்தம், சந்தானம், தாருவத்தம், பாரமேஸ்வரம், கிரணம், வாதுலம் என்ற ஆகமங்களும், இந்த 28 ஆகமங்களே மூல ஆகமங்களாக சொல்லப்படுகின்றன. இந்த 28 ஆகமங்களே மூல ஆகமங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த ஆகமங்களை சிவபெருமானே உபதேசித்ததாகவும், இந்த ஆகமங்களை கொண்டுதான் ஆலயங்கள் எழுப்பப்பட்டுள்ளன. ஆலயங்கள் வியாசமுனிவருடைய காலத்துக்கு அப்புறம் தான் அந்த ஆலயங்கள் எழுப்பப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. வியாசமுனிவருடைய காலத்துக்கு அப்புறம் தான் இந்த ஆலயங்கள் எழுப்பப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதுக்கு முதல்ல ஆலயங்கள் கிடையாது. அதுக்கு முதல்ல எப்படி இருந்ததுன்னா, காட்டுக்குள்ள இயற்கையில சிவலிங்கம் வச்சும் பெருமாளுடைய இது வச்சும் வழிபடக்கூடியதாகத்தான் நம்முடைய முருகப்பெருமானுடைய இது வச்சும், அதாவது எல்லா தெய்வங்களையும் காட்டுக்குள்ள இயற்கையில ஒரு மரத்துக்கும் கீழே மரச்சோலைகளுக்கும் கீழே வழிபடக்கூடிய சூழ்நிலையாகத்தான் இருந்தது. அங்கே தவ முனிவர்களும் ரிஷிகளும் ஒருங்கிணைந்த எண்ணத்தோடு, நம்முடைய எண்ணங்கள் பல வாக்குல பல சிந்தனைகள் போகும். அப்படிப்பட்ட ரிஷிகளும் முனிவர்களும் தவசீலர்களும், அதாவது என்ன சொல்றது, பிரமாணங்களிலே ஆகம பிரமாணங்களை அருளக்கூடிய மகா ஞானிகள். இது ஆகம அதுதான் அவங்க வந்து இறைநிலையோடு கலந்து நிற்பாங்க. அதாவது நம்ம உடம்புல உயிர் வந்து நமக்கு இந்த உடம்பளவு வியாபி நிற்கும். இந்த உடம்புக்குள்ள எவ்வளவு இருக்கோ அந்த உடம்பளவு வியாபி நிற்கும். ஏன்னா நம்ம உடம்பு நம்ம ஒரு உயிருடைய வியாபகம் இந்த உடம்பளவுல தான் நமக்குள்ள இருக்கு. என்னால அவத்துக்குள்ள வந்து ஒரு ஒரு பொருள் கிடக்குதுன்னா அதை இந்த கண் கொண்டு அவ்வளவுதான் பார்க்க முடியும், அதுக்கு மேல எனக்கு தெரியாது. அப்போ என்னுடைய உயிர் வியாபகம் இந்த உடம்புக்குள்ள இருக்கு. இந்த உடம்பு கண் எவ்வளவு தூரம் தெரியுமோ அவ்வளவுதான் தெரியும். ஆனா ஞானிகள் அப்படி இல்லை. அவங்க எப்படி ஒரு நிலையில இருந்தாங்க அப்படின்னா, இந்த உயிரை மேலாவஸ்தை கீழாவஸ்தை என்று இருக்கு. இந்த மேலாவஸ்தை என்று சொல்கின்ற அவஸ்தையில நம்முடைய உச்சியில இருந்து 12 அங்குலத்துக்கு மேல சிவகலம் சக்திகளம் என்று சொல்லக்கூடிய களங்கள். இந்த சிவசக்தி களத்துல கொண்டு போய் அந்த உயிரை நிறுத்தி இந்த அண்டங்கள் முழுவதும் இறைவன் பரவி இருக்கிறான். இறைவனுடைய பரவு எப்படி? அவன் பேரறிவாளன். இந்த அண்ட சராச்சரங்கள் முழுவதும் இறைவனாகவே நிற்கிறான். அந்த சிவசக்தி களத்தோடு தன் உயிரை கலக்கும் பொழுது, இப்போ ஒரு ஹெலிகாப்டர்ல வானத்துல பறந்து வர்றார், பிரதமர் வந்து பாக்குறாரு. இப்ப கீழ இருந்து பார்க்கும்போது குறிப்பிட்ட அந்த பர்டிகுலர் இடத்துக்கு போனா மட்டும் தான் தெரியும். மேல இருந்து பார்க்கும்போது எல்லா இடத்தையும் கவர் பண்ண முடியுது அல்லவா? அப்ப அதுவே அப்படி கவர் பண்ண முடியுதுன்னா, இந்த எல்லாத்திலையும் வியாபி நிற்கக்கூடிய இறைவனோடு கலக்கும் பொழுது எப்படி இந்த உடம்பு அளவுல வியாபி நிற்கும் போது இந்த உடம்புக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே தெரியுதோ, அதுபோல இந்த அண்டங்கள் முழுவதும் வியாபி இருக்கக்கூடிய இறைவனோடு கலந்து நிற்கக்கூடிய அவர்களுக்கு இந்த அண்டங்கள் முழுவதும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சிடும். அதை வச்சுதான் சோதிட சாஸ்திரங்கள்ல எழுதினாங்க. புரியுதுங்களா?
அப்போ அந்த அப்படிப்பட்ட மகா ஞானிகள் பரம்பொருளை வழிபடுவதற்கு ஒவ்வொரு இடத்தையும் தேர்ந்தெடுத்தாங்க. இந்த ஒவ்வொரு இடத்தையும் தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல அந்த இப்ப திருச்செந்தூர்னா அது வந்து சந்தன மலை. அந்த சந்தன மலை தான் திருச்செந்தூரா இருந்ததா சொல்லப்படுது. அதை குடைந்துதான் கோயில் எழுப்பப்பட்டதா குடவரை கோயில் என்று சொல்லப்படுகின்றது இந்த திருச்செந்தூர். இப்போ ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு அந்த மரங்கள், அந்த மரங்களுக்கு இடையிலே அந்த அதுதான் ஸ்தல மரமா அன்னைக்கு இருக்குது, அது இருக்கு, ஸ்தல விருட்சமா அன்னைக்கு இருக்கு. அங்கே ஞானிகள் கூடி ஒன்றிணைந்த கருத்தோடு அந்த வியாபகத்தன்மையோடு ஒரே இடத்துல வழிபட்டாங்க. பிற்காலங்கள்ல அவர்களுடைய எண்ணங்கள், நம்முடைய எண்ணங்கள் பலவாக்குல மாறுபடும். ஆனா அவர்களுடைய எண்ணங்கள் அந்த இறை சிந்தனை நோக்கி, தெய்வ சிந்தனை நோக்கி இருக்கும். அதனால அவங்க வழிபட்ட இடங்கள் வலிமையானச்சு. அந்த வலிமை அடைஞ்சது. அந்த எண்ணங்களுடைய வலிமை, அந்த ஆலயத்தினுடைய வலிமை, அங்க இருக்கக்கூடிய அந்த ஆகமப்படி என்ன கோயில் கட்டினாங்களோ, அது என்ன ஆகமப்படி செஞ்சாங்களோ அந்த சக்தி அங்க எழுந்துச்சு. அப்போ ஒவ்வொரு கோயிலையும் ஒரு கிரகத்தினுடைய வலிமை இல்லையா அப்படின்னா கட்டாயம் இருக்கு, இல்லைன்னு சொல்லு. ஆனா கோயிலுக்குள்ள இருந்து என்ன கேட்டீங்கன்னா அங்க அந்த கிரகங்கள் நமக்கு அந்த கிரக காரகத்துவங்கள் கிரகங்களே இறைவனை வழிபட்டு தோஷம் நீங்கியதாக சொல்லப்படுகின்றது. இப்ப திருநள்ளாரே போனோம்னா அங்க சிவபெருமானை யாரெல்லாம் வழிபட்டு போகிறார்களோ அவங்களுக்கு நல்லா இரு என்ற ஆசீர்வாதத்தான் சனீஸ்வரன் தாரார். மேசலக்கணக்காரங்களை மட்டும் நீ கெட்டு போயிருன்னு சொல்ல மாட்டேன், புரிஞ்சுக்க. மேசலக்கணக்காரன் மட்டும் நீ கெட்டு போயிரு சொல்ல மாட்டேன். அப்போ திருச்செந்தூர் போய் முருகப்பெருமானை வழிபடுறாங்கன்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு உடனே துரோகத்தை முருகன் வந்து பண்ணிட மாட்டான், குரு வந்து துரோகத்தை பண்ணிட மாட்டான். அப்போ அந்த அந்த கிரகத்தினுடைய அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிரகங்களுடைய அந்த கோயிலினுடைய ஆகமப்படி எழுப்பப்பட்ட அந்த அந்த ஆற்றல் ஆகப்பட்டது நம்ம உடம்பு பெற்றுக்குது. நம்ம உடம்புல அந்த கிரகங்களுடைய தன்மை குறைஞ்சனாலதான், நெகட்டிவா இருந்தனாலதான் நமக்கு அந்த கெடுதல் நடக்குது. இப்ப அந்த கோயிலுக்கே போயிட்டு வரும்போது அங்க பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் அந்த கோயில் இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி அந்த கோயில் இருக்காது. அப்போ ஏன்னா ஆலயம் என்பதே அங்க அங்க எம்பெருமான் எழுந்தருளி இருக்கார். அங்க போனாலே கர்மாவை தீர்க்கக்கூடிய இடம். நெருங்கிய முடி நின்று செய்வானவர் இருக்கொடு பணிந்தேத்த இருந்தவன் திரு கொடுமுடி என்றும் தீவினை கருக்கிடும் இது கைகண்ட யோகமேன. நம்முடைய தேவாரங்களிலும் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒவ்வொரு சக்திகள், ஒவ்வொரு ஒவ்வொரு பேயடையா பிரிவு எய்தும் பிள்ளையினோடு உள்ளனை வாயினவே வரம்பெறுவர் ஐரம் வேண்டாம் என்றும் பேயன தோளுமை வங்கன் வெண்காட்டு முக்குலனே தொய்வினையாம் அவர்தமை தோயாவாம் தீவினை என்று சொல்கிறார். யாரெல்லாம் புத்திரவாக்கியம் இல்லையோ அவங்க புதன் ஸ்தானம் சொல்லக்கூடிய திருவெண்காடு போயிட்டு வந்தீங்கன்னா முக்குளத்துல குளிச்சு எம்பெருமானை அபிஷேகம் பண்ணி அவனை கண்ணீர் மல்கி இந்த பேயடையா பிரிவு எய்தும் பிள்ளையினோடு உள்ளனை வாயினவே என்ற பாடலை பாடி அவனை கண்ணீர் மல்கி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு புத்திரவாக்கியம் கிடைக்கணும் தான் தேவாரத்தில் சொல்லப்பட்டுள்ளதை விட, தனுசு லக்னக்காரங்களும் மீன லக்னக்காரங்களும் திருவெண்காடு போனீங்கன்னா அங்க திருவெண்காட்டு நாதர் ஒன்றும் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லப்படுது. ஆதாரம் எங்கேயும் இல்லை. நான் இதெல்லாம் உண்மையா அப்படின்ட்டு பல காலமா பல நூல்களை செக் பண்ணி பார்த்துட்டேன். என்னிடத்தில் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஆனா சித்தாந்த நூல்கள் பூரா இருக்கு. 4 வேத சாஸ்திரங்களுடைய நூல்கள் இருக்கு. ரிக், சாம, அதர்வண 4 வேத சாஸ்திர நூல்கள் இருக்கு. ஆகம நூல்கள் இருக்கு. இது எல்லாத்துலயும் நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே அப்படியெல்லாம் சொல்லப்படுது. திருமுறையிலும் எங்கேயெல்லாம் 12 திருமுறைகளிலும் எது சொல்லப்படுது. அப்போ இவங்க எதை வச்சுட்டு சொல்றாங்க எனக்கு தெரியல. மக்கள் இதையெல்லாம் ஏத்துக்காதீங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலுக்கு போகக்கூடாது, அந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலுக்கு போகக்கூடாது, இதெல்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கோபுர வாசல் வழியா போனா இன்னொரு கோபுர வாசல் வழியா வெளியே வரணும்னு சொல்லுவாங்க. அதுவும் அதை வேணா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நம்முடைய கெட்ட தோஷங்கள் எல்லாம் ஒரு கோபுரத்தினுள்ள நுழையும் போது அது ஸ்தூலலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. கோபுரத்தை, ராஜகோபுரத்தை ஸ்தூலலிங்கம் என்று சொல்றோம். அந்த ராஜகோபுரம் தான் ஸ்தூலலிங்கம். அந்த ராஜகோபுரத்துல வழியா உள்ளுக்கு போகும்போது என்ன கேட்டீங்கன்னா, நம்முடைய கர்மாக்கள் அந்த அந்த கோபுரத்தினுடைய அந்த அதிலிருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜினால அந்த கர்மாக்கள் அங்கேயே தேங்குது, குறையுது. மீண்டும் அதே வழியா வர வேண்டாம். நீங்க இன்னொரு கோபுரம், ஒரு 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 கோபுரம், ஒரு கோயிலுக்கு 4 கோபுர வாசல்கள் இருக்கு, அல்லது இப்ப கொடுமுடி 3 வாசல்கள் இருக்கு. ஒரு வாசல் வழியா வந்துட்டு ஒரு வாசல் வழியா போயிருங்க. 3 வாசலும் கிழக்கு நோக்கி தான் இருக்குது. ஆனா ஒரு வழியா இருந்தா ஒரு வழியா போங்க, அதை வேணா சொல்லலாம். அதுக்கும் நிறைந்த ஆதாரங்கள் இல்லை ஆச்சுங்களா. ஆனா கோயிலுக்கே போகக்கூடாதுன்னு எந்த ஒரு சாஸ்திரங்களும் இல்லை. அப்போ இனிமேலாவது இதெல்லாம் ஏத்துக்காதீங்க. மேசலக்கணக்காரங்க திருநள்ளாறு போனா கெட்டதுதான் வரும். இங்க போகமாத்த புன்முளையாலோடு விட்டிருக்கக்கூடிய பெருமானார் நிர்வாணேஸ்வரர், தப்பை வனத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமான் அங்க வரவங்களுக்கு அருள்பாலிக்க மாட்டானா? அவன் கருணை இல்லாதவனா? இன்ன உயிர்கள் இன்னாரதான் வழிபடணும்னு ஏதாவது இருக்கா? எந்த தெய்வமாவது பக்தனை துன்பப்படுத்தணும்? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்விப்பது வேதம் நான்கின் மெய்ப்பொருளாவது. எனக்கு ஒன்னும் தெரியாத பெருமானே, எனக்கு சாஸ்திரம் தெரியாது, ஆகமம் தெரியாது, வேதம் தெரியாது, நான் இப்படித்தான் வழிபடணும் கூட தெரியாது. ஆனா உன்னை நினைக்கும் போதெல்லாம் பெருமானே கண்ணீர் மட்டும் வருது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்விப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே பெருமாள்.
என்ன சொல்றாரு? கண்ணீர் மல்கி எம்பெருமானை யார் வழிபட்டாலும் நன்னெறிக்கு கொண்டு வந்து அவனுக்கு வேண்டியவற்றையெல்லாம் அவனுக்கு கொடுப்பது நமசிவாயம் தானே தவிர வேறொன்று இல்லை. குலம் தரும் செல்வம் தந்திடும் மற்ற எல்லாம் தந்திடும் என்று ஆழ்வார் பெருமாளை பாடுகின்றார். இப்ப என்ன பாடுறாரு? அவனுக்கு ஒரு குலம் என்றால் இதுவரையில் ஒரு தாழ்ந்த குலத்தில் அவன் இருந்தால் கூட, தாழ்ந்த குலம்ங்கிறது தாழ்ந்த எண்ணங்களோடு இருந்தால் கூட, நல்ல குலத்துல பிறந்தவன் அப்பான்னு சொன்னா ஜாதி இல்லைங்க. குலம் என்பது ஏற்கனவே ஒரு குலத்துல பிறந்துட்டான், அந்த உயர்குடித்தன்மைன்னு சொல்றது. இப்ப பெருமாளுடைய திருக்கரங்களை பற்றி எவனொருவன் வழிபடுகிறானோ குலம் தரும் செல்வம் தந்திடும் மற்ற எல்லாம் தந்திடும் என்று சொல்றார் ஆழ்வார். அப்ப எந்த பெருமாளாவது திருப்பதி போன உடனே அங்க இருக்கிற வெங்கடாஜலபதி, நீ வந்து உன்னுடைய லக்னத்திற்கு நான் உனக்கு கெடுதல் தான் செய்வேன், உன்னை சந்தோஷமாக வைத்திருக்க மாட்டேன் என்று அங்கே பெருமாள் சொல்லுவாரா? என்ன நம்பிக்கை! ஜோதிடத்தை எப்படியெல்லாம் திருப்புறீங்க, ஜோதிடத்தை எப்படியெல்லாம் வளைக்கிறீங்க, இதுக்கா ஜோதிடம் படிச்சீங்க? உங்களை கண்டிக்கவில்லை நான். தப்பான விஷயத்தை உலகத்துல கொண்டு போகாதீங்க யாருமே. இந்த கோயில் கெடுதல், அந்த கோயில் நன்மை என்று ஏதாவது ஒரு ஆகமங்களில் போட்டிருந்தால் எனக்கு காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன். நான் அந்த வீடியோவுக்கு மன்னிப்பு கேட்பேன். ஆச்சுங்களா? ஆகம சாஸ்திரங்கள்ல, ஆகம நூல்கள்ல இந்த ராசிக்காரங்கள் இந்த கோயிலை வழிபடக்கூடாதுன்னு ஏதாவது இருந்து இந்த ஆகம சாஸ்திரப்படி இந்த கோயில் எழுப்பி அந்த ஆகம சாஸ்திரத்தில் குறிப்பிட்டு இருந்தாங்கன்னா தயவு செய்து உங்களிடம் இல்லை அந்த மூல நூல்களுடைய பிரதியை எனக்கு காட்டுங்கள். உங்களுடைய திருப்பாதங்களில் விழுந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு நான் என்னுடைய இந்த கருத்திலிருந்து பின் வாங்கிக்கிறேன். புரியுதுங்களா? மக்களே, அன்பு உடன்பிறப்புகளே, சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயம் கேட்டுக்கங்க. நம்முடைய அடிப்படை ஆன்மீகத்தையாவது நீங்க கத்துக்கணும். திருமுறையும் திருப்பாவையும் திருவெண்பாவையும் இதெல்லாம் நீங்க கத்துக்கணும். என்ன சொல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிறத போய் கத்துக்கணும். எதுக்கு அப்படின்னா, வருங்காலம் கலியினுடைய உச்சகட்ட ஆட்டங்கள் எல்லாம் இருக்கும். கலிபுருஷனுடைய உச்சகட்ட ஆட்டங்கள்லாம் இருக்கும். இந்த நேரத்தில் தவறான செவிவழி செய்தியை கேட்டு தவறான வழியில் போய் நாம் நம் வாழ்க்கையை தவற விட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த வீடியோவை உங்களுக்கு போட்டேன். யார் மீது எனக்கு கோபமோ, யார் மீது என் மீது பழிவாங்கும் எண்ணமோ, யாரையும் கஷ்டப்படுத்தும் எண்ணமோ இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நினைங்க, நம்மை பேச வைப்பதும் நம்மை இந்த யூடியூப் தளத்தில் வைத்திருப்பதும் நாம் செயல்படுவதும் இந்த ஜோதிடத்தை நமக்கு கொடுத்ததும் எம்பெருமான். அந்த யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது அந்த முருகப்பெருமான் கொடுத்தது. தயவு செய்து ஏதோ நாம் பேசுவதை கேட்பவர்கள் இருக்கின்றார்கள் என்பதற்காக எப்படி வேண்டுமானாலும் பேசி கர்மாவை ஏற்றிக்கொள்ள வேண்டாம், அதை நம்பவும் வேண்டாம் என்று சொல்லி மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகிலும் எண்ணில் நொங்கரிக்கு யாதும் ஒரு குறைவில்லாமல் நீங்கள் அனைவரும் சிறப்புடன் வாழ வேண்டும். எல்லா கோயிலுக்கும் போங்க. ஆனா ஒண்ணு, கோயில்ல போய் ஏதோ மட்டமா வைக்கிற தீவெண்ணெய் வாங்கி தீபம் போட்டுட்டு செல்போனை பேசிக்கிட்டே கோயில்ல சாமி கும்பிட்டு வராதீங்க. உங்களிடம் கேட்பது ஒன்றுதான், ஆலயத்துக்குள்ள போகும்போதே போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருங்க. ஆலயத்துக்குள்ள போகும்போது சுத்தமான நல்லெண்ணெய், எம்பெருமானுக்கு பிடித்த நைவேத்தியம் ஏதோன்னு போடுங்க அங்க ஐயர்கிட்ட சொல்லி. பிடித்த வாசனை திரவியங்கள், பூக்கள். ஒரு குழந்தையை பார்க்கும்போது வெறுங்கையோடு கொண்டு போகக்கூடாது, அந்த பூவோடு போங்க. போய் காதல உங்களால் ஒண்ணுமே வாங்குறதுக்கு முடியலையா, ஒரு தாமரை பூ கொண்டு போங்க. ஆனா அதுவும் முடியலையா, உங்க பக்கத்துல ஏதாவது பூ இருக்கா பொறிச்சு கொண்டு போங்க. அதுவும் முடியலையா, தேவாரமோ இல்ல ஆழ்வார்கள் அருள் செய்த பாசுரத்தையோ ஒரு பாசுரத்தை கண்ணீர் மல்கி சொல்லி பெருமானே என் கஷ்டத்தை போக்கு அப்படின்னு கேளுங்க. கட்டாயம் போக்குவார், கட்டாயம் போக்குவார். கருணையே வடிவானவர் இறைவன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.